அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று பதினொன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தண்ணீரின்றி கருகும் பயிர்களை காப்பாற்ற எங்களுக்கான பங்கீட்டை தண்ணீரை தா என்று வறண்ட காவிரியின் மணல் திட்டுக்களையும் கருகும் பயிர்களையும் கண்டு கண்ணீர் வடிக்கும் விவசாயிகள் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடகமே தண்ணீரை திறந்துவிடு என்று சாலை மறியல், பஸ் மறியல், ரயில் மறியல் என இதுவரை பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளனர். போராட்டங்களை பல்வேறு அரசியல் கட்சிகளும் நடத்திவிட்டது. ஆனாலும் கர்நாடகம் இன்னும் கண் திறக்கவில்லை, தண்ணீரையும் திறக்கவில்லை. இந்நிலையில் தான் வறண்டது காவிரி, கருகுது பயிர்கள், இருளுது விவசாயியின் வாழ்க்கை, எங்களுக்காக தண்ணீரை தாய் என்று ஒற்றை கோரிக்கையுடன் இன்று விவசாயிகளுடன் இணை அனைத்து கட்சிகளும் இணைந்து கடையடைப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் முழுமையாக கடையடைப்பு நடத்தி நடத்துகின்றனர். அதன் வடிவாக அதிராம்பட்டினத்தில் இன்று அதற்கு முழு ஆதரவு கொடுத்து எல்லா கடைகளும் இன்று அடைக்கப்பட்டிருந்தன. தண்ணீர் என்பது பொதுவான காரியம். இது எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் நல்மலம் படைத்து அனைவரும் தனது வியாபாரத்தையும் தொழிலையும் விட்டுவிட்டு கடையடைப்பு நடத்தி இன்று தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றனர். பாராட்டுக்கு பாராட்டிற்குரியது. அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இறுதி வரை பாருங்கள்.
தலைவரே.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.